ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 115வது சங்கீதம் 12வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார்.
நம்முடைய தேவன் எல்லாரையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் அவருக்கு பயப்படுகிற எல்லாரையும் ஆசீர்வதிக்கத்தான் விரும்புகிறார். தேவன் யாரையும் சபிக்க விரும்புகிறது இல்லை. அவருடைய பிள்ளைகள் எல்லாரும் நன்றாயிருக்க வேண்டும், ஆசீர்வாதமாயிருக்க வேண்டும், மகிழ்ச்சியாயிருக்க வேண்டும் என்றுதான் கர்த்தர் விரும்புகிறார். சில மனுஷர்களைப் போல பிறர் வாழ்ந்திருக்கிறதிலே வருத்தப்படுகிறவர் அல்ல நம்முடைய தேவன். அவர் வாழ வைக்கிறவர். மனுஷன் தனக்கு அடுத்தவனை பார்த்து பொறாமைப்படுகிறான், கர்த்தர் பொறாமைப்படுகிறது இல்லை. எப்படி ஒரு தகப்பனும் தாயும் தன்னுடைய பிள்ளை ஆசீர்வாதமாய் சந்தோஷமாய் இருப்பதை பார்க்கிறதற்கு மிகுந்த மகிழ்ச்சி உள்ளவர்களாய் இருக்கிறார்களோ, அதுபோலதான் நம்முடைய தேவனும் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறதை காண அவர் விருப்பமுள்ளவராக இருக்கிறார். இந்த வசனத்தின் துவக்க பகுதி சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். ஆம், தேவன் நம்மை நினைத்திருக்கிறார். அநேக மனுஷர்கள் நம்மை மறந்திருக்கலாம். நம்மாலே நன்மை பெற்று வாழ்ந்திருக்கிறவர்கள் இன்றைக்கு நம்மை நினைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். மறக்க கூடாதவர்கள் கூட நம்மை மறக்கும் பொழுதும் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அதன் அடுத்த பகுதி சொல்லுகிறது, அவர் ஆசீர்வதிப்பார். ஏன் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் என்றால் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்கிறதற்காகத்தான். ஒருவேளை நம்மிடத்திலிருந்து நிறைய பயனடைந்து இன்றைக்கு அவர்கள் வாழ்ந்து ஆசீர்வாதமாய் இருக்கலாம். நமக்கு எதுவும் திருப்பி தராமல் கூட போயிருக்கலாம். எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறாரே ஆனால் நிச்சயமாய் அவர் நம்மை ஆசீர்வதிக்கவும் செய்வார். ஆகவே குறைவுகள் வரும்பொழுதும் கஷ்டங்கள் வரும்பொழுதும் ஆண்டவர் என்னை மறந்து விட்டார் என்று நினைக்க வேண்டாம். நிச்சயமாக அவர் உங்களை நினைத்திருக்கிறார். ஒரு நாள் நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் மாறும். நிச்சயமாக ஒரு நாள் மாறும். என்றைக்கும் கஷ்டங்களும் குறைவுகளும் வருத்தங்களும் உங்கள் வாழ்க்கையை சூழ்ந்து மூடிக்கொள்ளப் போகிறது இல்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் ஒரு மாற்றம் வந்தே தீரும். அதனால தான் இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் என்னை நினைத்திருந்தால் எனக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் வர வேண்டுமா என்று ஒருவேளை நாம் சிந்திக்கலாம். ஆண்டவர் உங்களை மறந்திருப்பாரானால் இன்றைக்கு இதை சொல்லுவதற்கு கூட உயிரோடு இருந்திருக்க மாட்டோம். அவர் நம்மை மறவாததினால் இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறோம். உயிரோடே காப்பாரே ஆனால் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தவும் செய்வார். காத்திருங்கள், கர்த்தருடைய வேலைக்காக அவரும் காத்திருக்கிறார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்கள் மேல் நினைவாயிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அநேக மனுஷர்கள் நினைக்க வேண்டியவர்கள் கூட மறந்து போன போதும் நீர் எங்களை மறவாமல் நினைக்கிறதற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு காத்திருக்கிறோம். அதற்குரிய வேளை சமீபித்து வரட்டும் என்று ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.